இன்றைக்கி எங்கே போயிருக்க அப்படின்னு பார்க்காதீங்க. இன்றைக்கும் அதே ஆப்பிள் ஷாப்பிங் தான் வந்திருக்கேன். நீ என்ன ஆகணும் ஆப்பிள் ஷாப்பிங் போயிடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். என்னன்னு தெரியல, அது என்னமோ வீட்டுக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சாலே அந்த கடைக்கு நான் போயிடுவேன். ஏன்னா வந்து அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குமா, அதனால பிளானில் இல்லாதது கூட நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். அதனால ஆயில் பாட்டில் மட்டும்தான் நான் வாங்க போனேன். உண்மையிலேயே நிஜமாக நான் ஆயில் பாட்டில் மட்டும்தான் வாங்க போனேன். ஆனால் அதை தவிர மற்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ஃபுல்லாகவே கிச்சன் ஐட்டம்ஸ் தான். கிச்சனில் வைக்கிற அத்தனை மளிகை ஜாமான் வைக்கிற பாக்ஸ்லேருந்து ஆயில் பாட்டிலேருந்து எல்லாமே இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது இதில் இப்படிலாம் ஒரு பொருள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இது என்னன்னு கேட்டேன். அதில் வந்து என்னமோ வினிகர் என்னமோ எழுதிருந்தது சம்திங். அது என்னன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து ஆயில் பாட்டில் தான். நான் வந்து சின்ன பாட்டில் வச்சுருந்தேன். எனக்கு வந்து 1 லிட்டர் பாட்டில் வேணும்னு சொல்லிட்டு தான் இது வாங்கிட்டு வந்தேன். நல்லாவே லாக் ஆனிச்சு, பரவாயில்ல இது ஓகேன்னு சொல்லிட்டு இது ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டேன். நிஜமாக கேளுங்க, இது ஒன்று மட்டும்தான் நான் எடுத்தேன். அப்புறம் இது என்னன்னு பார்த்தேன். இது வந்து ஃபுல்லாகவே இந்த ஒரு செட்டாக நம்ம அந்த மிளகு இந்த மாதிரி சின்ன சின்ன ஜாமான்லாம் போட்டு வைக்கிற மாதிரியான உள்ளது தான். அதை வாங்கலை நான். அதுக்கப்புறம் இது பார்த்தேன். இதில் வந்து 4 பாக்ஸ் இருந்தது செட்டாக ஒரு ஸ்டாண்டோட. இது கேட்டேன் பேபிகிட்ட, இது என்ன பேபின்னு கேட்டேன். அதுக்கு வந்து இது என்னன்னு சொல்லிட்டு சொன்னிச்சு. சொல்லிவிட்டு இது எதுக்கு நீ பார்க்குறேன்னு கேட்டுச்சு. சரி இது ஒன்று தானே வாங்கி கூட அப்படின்னு கேட்டேன். இதான் நீ வாங்க வந்த அப்படின்னுச்சு. இது ஒன்றே ஒன்று மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு
காசு இல்லப்பா. காசு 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 இல்லைங்கிற யாருக்கு அடியா?
கொஞ்ச நேரம் நாங்கள் நின்றேன். ஏம்மா தாயே நீ நிற்காதம்மா, நீ போம்மா அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி நம்ம ஸ்லோவாக சுற்றி பார்த்துக்கிட்டே போகலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு போனேன். ஆனால் அது கூட நல்லா தான் இருந்துச்சு. நம்ம பிளானே பண்ணாமல் வர நிறைய பொருள் இங்கே பார்க்கும்போது இது நம்ம வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். இதே கூட எடுத்தேன். பேபி இந்த கையில் வச்சுக்கிறத இதை வச்சுக்க அப்படின்னா என்னால் முடியாதுன்னுச்சு. அப்போ நான் வச்சிருவேன்னு நினச்சிச்சு. ஆனால் நான் உடலையே கீழே வச்சுட்டு நான் திறந்து பார்த்தேன். சரி இதை அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்ரிக்கும் அஃப்ராக்கும் வந்து சாப்பிட்ற பிளேட்டு பார்க்க போகிறேன். அவர் 2 பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளானு.
ஆஹா, அவனேதான்.
அது என்னமோ இந்த கடைக்கு வரனா மட்டும் பேபிக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா நான் ஒரு பொருள் வாங்க வந்தால் ஒரு பொருள் மட்டும் வாங்க மாட்டேன். அது பேபிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுனால தான் கூப்பிட்டு வர மாட்டேங்குது. சொன்னோம்னா ஆப்பிள் ஷாப்பிங்கா வேறு கடைக்கு கூப்பிட்டு போகிறவா அப்படின்னு சொல்லிடுவோம். நான் அதெல்லாம் முடியாது, இங்கே வா, அங்கே தான் நிறைய பார்க்கலாம், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே வந்துடுவேன். இந்த சைட் பார்த்து இந்த பிளேட் எனக்கு பிடிச்சிருந்தது. பாப்பா அப்ரிக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பட் இதில் என்ன ஒன்றா ஒரே மாதிரி பீஸ் 2 இருந்தது. இருந்தாலும் அதை கீழே வச்சா அப்படின்னா இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா அப்படின்னா ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. இங்கேருந்து கிச்சன்லேருந்து தூக்கிட்டு போய் ஹால் டம்மார்னு வச்சுருவாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், அந்த தட்டு உடஞ்சிரும். அதனால் அது செட் ஆகாது. அந்த தட்டு உடையாத அளவு தட்டாக வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து பிளாஸ்டிக் தான். இது பார்த்தேன், எனக்கு வந்து இது செட் ஆகலை, பிளாஸ்டிக்காக இருக்குது வேணான்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொன்னாங்க வேறு மாடலில் இருக்குமான்னு. பிளாஸ்டிக்காக இருந்துச்சு சொல்லிட்டு நான் வாங்கலை. அதோட கீழே இறங்கி வந்துட்டேன். செகண்ட் ஃப்ளோர் இது. செகண்ட் ஃப்ளோர் அது வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருந்தோமா நம்ம. இப்போ இங்கே வந்தோன்னே பார்த்தோன்னா என்னடா இது இவ்வளோ பெருசாக இருக்கோங்கிற மாதிரி ஒருத்தவன் இருந்தான்.
பார்த்தேன், பேபி சொன்னேன், பேபி உன்னோட பெருசாக இருக்கான் பேபி அப்படின்னேன். தூக்கலான்னு பார்த்தேன், என்னால் முடியல, அவனை வெளியிலே இழுக்க முடியல. ஆனால் அழகாக இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாகவே டாய்ஸ் தான். இங்க பாருங்களேன் எவ்வளோ பொம்மை இருக்குன்னு. ஆனால் அழகாக இருக்குல்ல. சரின்னு பேபிக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், பேபி நெக்ஸ்ட் டைம் என்னோடய பர்த்டேக்கு இந்த பொம்மையை வந்து எனக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணு அப்படி சொன்னேன். ஆ சர்ப்ரைஸாவா அப்படி சொல்லிட்டு, சர்ப்ரைஸ் என்ன நீனே கேட்டு வாங்குற அப்படின்னுச்சு. சரி நீனா கொடுக்கலன்னா நம்மளா கேட்டு தானே வாங்கணும், அதானேங்க உலக வழக்கம் சொல்லுங்கள். அதனால் நீ வாங்கி கொடுத்துட்டு நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸாகவே வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிடும், இருந்தாலும் பரவாயில்ல. சரி கீழே போவோம், பில்லு நம்ம வாங்கின ப்ராடக்ட் மட்டும் பில்லு போட போகிறோம். இவங்க வேறு படிக்கட்டை வேறு சும்மா வைக்காமல் எங்கே பார்த்தாலும் ஏதாவது வச்சுறாங்களோ. நான் பேபிகிட்ட சொன்னேன், பேபி இது நான் இது நீங்கன்னு சொன்னேன். அப்போ நான் ஒரு விஷயத்தை கவனிக்கலை, நான் நின்ன இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பாட்டி உட்காந்துருந்தாங்க. அவங்க என்னை பார்த்து சிரிக்க, நான் அவங்கள பார்த்து சிரிக்க, அப்படி இதோட என்ன நினச்சி ஐயையோ அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன். வேறு என்ன பண்ண முடியும். சரி ஓகேவா, நம்ம பில்லு போட்டாச்சு. இதில் வந்து இந்த லாஸ்ட்டில் இருக்கிற இந்த வீடியோ வந்து நான் போன டைம் எடுத்தது. ஏன்னா வந்து புர்கா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து ரெய்னிங் மழை டைமில் லேடிஸ்க்கு வந்து சாரீ கட்டிட்டுலாம் வந்து நம்ம ரெயின் கோட் போட முடியாதுல்ல. ஆனால் இது மாடலில் பாருங்களேன், உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஸ்கர்ட் மாதிரி மாடலு சூப்பராக இருக்குல்ல. நான் ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணியிருக்கேன், புர்கா போட்டுட்டு எப்படா நம்ம ரெயின் கோட் போடுறது, மேலே மட்டும் போடலாம், பேண்ட் எப்படி போட முடியும், முடியாதேன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அழகாக போடலாம். பேபிகிட்ட வாங்கி கேட்டேன், வாங்கி தரேன்னு சொன்னிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.